தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். ஒளிரும் ஒலி ஒளி என்ற தலைப்பில் இது எனது 11வது படைப்பு. ஏ. வைத்தியநாத ஐயர் சமூக சீர்திருத்தவாதி, சிறந்த தேசபக்தர், சுதந்திர போராட்ட வீரர், காவல்துறையினரிடம் அடி உதைகள் பட்டவர், அரிஜனர்களின் தந்தை, அரசியல்வாதி, பதவிகளை விரும்பாத தலைவர், தமிழக வரலாற்றில் அதிகம் பேசப்படாத, மறைக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட தலைவர். இவர்தான் மதுரை ஏ. வைத்தியநாத ஐயர். 1890ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் நாளன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் விஷ்ணம்பேட்டை என்ற ஊரில் அருணாச்சலம் ஐயர், லட்சுமி அம்மாள் ஆகியோருக்கு இரண்டாவது பிள்ளையாக பிறந்தார். மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியிலும் மதுரை கல்லூரியிலும் பின்னர் சென்னை மாநில கல்லூரியிலும் படித்து பட்டம் பெற்றார். இவரது தந்தை புதுக்கோட்டை மகாராஜா பள்ளியில் கணக்கு ஆசிரியராக பணிபுரிந்தார். பின்னர் இவரது குடும்பம் மதுரைக்கு குடியேறியது. பிஷப் ஊஃபர் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக ஒரு ஆண்டு காலமும் பின்னர் மசூலிப்பட்டினம் இந்து உயர்நிலைப் பள்ளியில் ஒரு ஆண்டு காலம் கணித ஆசிரியராகவும் பணியாற்றினார் வைத்தியநாத ஐயர். தனிப்பட்ட முறையில் வழக்கறிஞர் படிப்பினை பயின்றார். அரசு நடத்திய தேர்வில் வெற்றி பெற்று பிளீடர் பட்டம் பெற்றார். வழக்கறிஞர் தொழிலினை திறம்பட செய்து அதிக வருவாயை ஈட்டினார். சென்னை கடற்கரையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய விபின் சந்திரபால் என்பவரின் அனல் மிகுந்த சொற்பொழிவை கேட்டு இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்க ஆர்வம் கொண்டார். தொடர்ந்து தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலினையும் செய்து வந்தார். வைத்தியநாத ஐயரின் மனைவி பெயர் அகிலாண்டம் என்பதாகும். இவர்களுக்கு 3 ஆண் பிள்ளைகளும் 2 பெண் பிள்ளைகளும் இருந்தனர். சுந்தரராஜன், சங்கரன், சதாசிவம், சுலோச்சனா, சாவித்ரி என்பவர்களே ஆவர். புகழ்பெற்ற வழக்கறிஞரான வைத்தியநாத ஐயர் செல்வம் ஈட்ட வாய்ப்புகள் கிடைத்த போதும் அதை விடுத்து நாட்டின் சுதந்திரத்திற்காக தன்னையும் தனது குடும்பத்தையும் ஈடுபடுத்தி கொண்டார். 1920இல் ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டு போராடினார். 1922இல் காந்தியடிகளின் பக்தராக மாறி 1930 வரை காந்தியடிகளின் நிர்மாண பணிகளை மதுரையில் பரப்பினார். இதே 1930இல் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலும் 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலும் இணைந்து போராட்டங்களில் ஈடுபட்டார். இவரின் சமகால சுதந்திர போராட்டக்காரர்கள் சுப்பராமன், ராஜாஜி போன்றோர் என்பது குறிப்பிடத்தக்கது.
காங்கிரஸ் கட்சியில் மிக பெரும் தலைவராக ராஜாஜியும் பின்னர் காமராசரும் இருந்தனர். இவர்களைப் போல வைத்தியநாத ஐயரின் பெயர் பிரபலமானதாக இல்லை. வைத்தியநாத ஐயரும் சுப்பராமனும் சமூக சீர்திருத்தத்தின் இரட்டையர்கள் என அழைக்கப்படுகின்றனர். காந்தியைப் போலவே வைத்தியநாத ஐயரும் அகிம்சை வழி போராட்டங்களை கையாண்டார். தமது மனைவியின் நகைகளை விற்று காங்கிரஸ் கட்சிக்கு நிதி கொடுத்தும் கட்சி வளர்ச்சி பணிகளுக்காக பணம் செலவு செய்தும் காங்கிரஸ் கட்சி வளர பெரும் துணையாகவும் இருந்தார் ஐயர். ஐயர் என்றாலே அரிசன மக்களுக்கு எதிரானவர் என்ற எண்ணத்தை தகர்த்து அரிசன மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் வளர்ச்சிக்கும் முன்னோடியாக திகழ்ந்த மாமனிதர் இந்த வைத்தியநாத ஐயர். தந்தை பெரியாருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். இக்கட்டான சூழ்நிலைகள் காலத்தில் பெரியாருக்கு உதவியாகவும் ஒரு துணையாகவும் இருந்தார். கதர் ஆடைகளை அணிவது, மற்றவர்களையும் அணிய வைப்பது, எப்போதும் அரிசன சேவை, இந்து முஸ்லிம் ஒற்றுமை, மதுவிலக்கு ஆகியவைகளை பெரிதும் விரும்பினார் ஐயர். ஆங்கிலேயர்களை விரட்டியடிக்க அனைத்து ஜாதிகளும் மதங்களும் ஒன்றிணைந்து போராடினால்தான் வெற்றி காண முடியும் என்ற சிந்தனையை கொண்டிருந்தார். உப்பு சத்தியாகிரக போராட்டம் வெற்றியடைய மிகவும் முக்கிய காரணமாயிருந்தவர் வைத்தியநாத ஐயரே ஆவார். இவைகளே இவரது தனிப்பட்ட முக்கிய சிறப்புகளாகும். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை கோயில்களுக்குள் நுழைய அனுமதிக்க வேண்டுமென்ற எண்ணம் காந்தியடிகளின் நீண்ட நாள் கனவாக இருந்தது. வேதாரண்யத்தில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது ராஜாஜி கைதுக்கு பின் அங்கு நடைபெற்ற கூட்டத்தில் வைத்தியநாத ஐயர் தடையை மீறி பேசினார். அப்போது புளியமர விளாரால் ஐயரை ஆங்கிலேயர்கள் தாக்கினர். மேலும் வைத்தியநாத ஐயரை சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் இழுத்துச் சென்று சித்திரவதைகள் செய்து உடல் முழுவதும் காயங்களுடன் சிறையில் அடைத்தனர். இவர் கள்ளுக்கடை மறியல், சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற விடுதலை போராட்டங்களில் ஈடுபட்டதால் ஆங்கிலேய காவல்துறையினரால் கடுமையாக தாக்கப்பட்டு பலமுறை சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். வைத்தியநாத ஐயர் விடுதலை போராட்டத்திற்கான செலவிற்காக தனது மனைவியின் நகைகளையும் வீட்டு பொருட்களையும் அடகு வைத்தும் விற்றும் பணமளித்தார். இவர் மீது குற்றங்கள் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டம் விதிக்கப்பட்டு அபராத தொகையினை கட்டச் சொன்னபோது இவரால் கட்ட முடியாததால் ஆங்கிலேய அரசு இவரது கார் மற்றும் சட்ட புத்தகங்களை ஜப்தி செய்தது. 1932 ஜனவரி 4ஆம் தேதியன்று காந்தி கைதுக்கு எதிரான போராட்டங்களை ஐயர் முன்னெடுத்தார். இதேபோல் சட்ட மறுப்பு இயக்கத்தில் பங்கெடுத்து சட்டத்தை மீறி பேசிய குற்றத்திற்காக ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மகாத்மா காந்தியின் அழைப்பை ஏற்று வைத்தியநாத ஐயரின் மனைவி அகிலாண்டத்தம்மாளும் 1932, 1933 ஆண்டுகளில் சுதந்திர போராட்டங்களில் கலந்து கொண்டு 2 மாதங்கள் சிறை தண்டனை பெற்றார். வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்ட வைத்தியநாத ஐயர், காமராசர், கக்கன், TSS Rajan ஆகியோர்கள் மதுரையில் கைது செய்யப்பட்டு இவர்கள் அனைவரும் அலிப்பூர் சிறையில் கொண்டு போய் அடைத்தனர். சிறையில் இருந்தபோது வைத்தியநாத ஐயரின் மூத்த மகன் இறந்துவிட்டார். மகனின் இறுதி சடங்கிற்கு கூட இவரால் வர முடியவில்லை. 1941 தனிநபர் அறப்போரில் பங்கேற்று 3 மாதங்கள் சிறை தண்டனை பெற்று மதுரை மற்றும் வேலூர் சிறைகளில் மாறி மாறி அடைக்கப்பட்டார். இவரின் இரண்டாவது மகன் சங்கரனும் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு தண்டனை பெற்று 6 மாதங்கள் அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டார். வைத்தியநாத ஐயரின் மகள் திருமணம் கூட சிறை தண்டனை பரோல் காலத்திலேயே நடைபெற்றது. 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்ட போது காவல்துறையினர் இவரை பாதுகாப்பு கைதியாக சிறைபிடித்துச் சென்றனர். காந்தியடிகள் எப்போதெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பார்களோ அப்போதெல்லாம் வைத்தியநாத ஐயர் மதுரையில் போராட்டங்களை முன்னெடுத்து நடத்துவார். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக ராஜாஜி தேர்வு செய்யப்பட்ட போது பிராமணர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தாழ்த்தப்பட்ட மக்களை கோவில்களுக்குள் பிரவேசிக்க விடாமல் தடுப்பார்கள் எனவும் நீதிமன்றத்திற்கு சென்று தடை உத்தரவினை வாங்கிவிடுவார்கள் என்பதை உணர்ந்த வைத்தியநாத ஐயர் ராஜாஜி முதலமைச்சராவதற்கு முந்தின நாள் 1934 ஆண்டு காலகட்டத்தில் மதுரையிலிருந்து நாகர்கோயிலுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களை தம்மோடு அழைத்துச் சென்று நாகர்கோயிலில் உள்ள நாகநாத சுவாமி கோவிலுக்குள் சென்று சாமி தரிசனம் செய்ய வைத்தார் ஐயர். இதே போல பல கோவில்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களை தம்முடன் அழைத்துச் சென்று சாமி தரிசனம் செய்ய வைத்துள்ளார். 1937 மகாத்மா காந்தி தமிழகம் வந்தபோது இந்து அரிசனர்களையும் நாடார் சமூகத்தினரையும் கோவில்களுக்குள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து அதை எதிர்த்து கண்டித்து நானும் மீனாட்சியம்மன் கோவிலுக்குள் செல்ல மாட்டேன் என மறுத்துவிட்டார். பல முறை மதுரைக்கு வந்தும் மீனாட்சி அம்மனை தரிசிப்பதை தவிர்த்தார். திருவிதாங்கூர் ஆலய நுழைவு போராட்டம் வெற்றி அடைந்ததைத் தொடர்ந்து இன்னுமொரு ஆலய நுழைவு போராட்டத்தை மதுரையில் நடத்த வைத்தியநாத ஐயர் முடிவு செய்தார். தாழ்த்தப்பட்ட மக்களை தம்மோடு இணைத்து கொண்டு மதுரையில் போராட்டத்தை முன்னெடுத்தார் வைத்தியநாத ஐயர். இதை அறிந்த முதலமைச்சர் ராஜாஜி தனது நெருங்கிய நண்பராகிய முத்துராமலிங்க தேவரை தொடர்பு கொண்டு ஆலய நுழைவு போராட்டத்தின் போது வைத்தியநாத ஐயருக்கு பக்கபலமாய் இருக்கும்படியும் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தரும்படியும் அன்பு கட்டளை இட்டதால் அப்படியே செய்கிறேன் என முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். ராஜாஜியின் உத்தரவினை மகிழ்வுடன் ஏற்றார் தேவர். தனது கடமையாகவும் கருதினார். இரவோடு இரவாக மதுரை மாநகர் முழுவதும் சுவரொட்டிகளை ஒட்டச் செய்தார் தேவர். வைத்தியநாத ஐயர் நடத்தும் ஆலய நுழைவு பிரவேசத்தின் போது யாரும் எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது என விழிப்புணர்வினை உண்டாக்கும் வகையில் சுவரொட்டிகளில் வாசகங்கள் இருந்தன. முத்துராமலிங்க தேவருக்கு தனிப்பட்ட மதிப்பும் மரியாதையும் அனைத்து தரப்பு மக்களிடமும் ஒரு சேர இருந்தது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பாதுகாப்புடன் NMR Subbaraman, doctor G Ramachandran, Navalar Somasundara Bharathi, Munagala Pattabhirama Iyer, Sivaramakrishna Iyer, Cholavandan Chinnasamy Pillai, Mattapparai Venkataramaiyar, I Mayandi Bharathi ஆகிய இவர்களுடன் நாடார் இன மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் ஒன்றிணைத்து 8/7/1939 அன்று மதுரை மீனாட்சியம்மன் கோயிலின் கிழக்கு கோபுரத்தின் ஸ்ரீ அஷ்டசக்தி மண்டபத்தின் வழியாக உள்ளே சென்று அருள்மிகு அன்னை மீனாட்சி அம்மனை தரிசிக்கச் செய்தார் வைத்தியநாத ஐயர். இந்த நிகழ்வுக்கு பின் 4/12/1946 காந்தியடிகள் மதுரைக்கு வந்தபோது மீனாட்சி அம்மனை தரிசித்தார். நாடார் சமூகத்தினரையும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரையும் ஒன்றிணைத்து மீனாட்சி அம்மனை தரிசிக்க செய்ததை பெரும் குற்றமாக கருதிய பிராமணர்கள் வைத்தியநாத ஐயரை சாதியிலிருந்து விலக்கி வைத்தனர். இருப்பினும் அடித்தட்டு மக்களின் உரிமைகளை வளர்த்தெடுக்கும் பணியினை ஐயர் தொடர்ந்து கொண்டே இருந்தார். அனைத்து மக்களும் சுதந்திரமாக கோவில்களுக்குள் சென்று சாமி தரிசனம் செய்யலாம் என்பதனை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்து சட்டத்தை பிறப்பித்தார் ராஜாஜி. இந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு சாரார் மனம் வெம்பினர். அனைவரும் சரிசமமாக கோவிலுக்குள் செல்வதை இவர்களால் தாங்க முடியவில்லை. கோவிலின் புனிதத்தன்மை கெட்டு விட்டது எனவும் மீனாட்சியம்மன் திருக்கோவில் தீட்டுப்பட்டு விட்டது எனவும் அதனால் மீனாட்சியம்மன் கோவிலை விட்டே வெளியேறிவிட்டாள் எனவும் மக்கள் மத்தியில் குழப்பங்களை உண்டாக்கினர். மதுரை தமிழ்ச்சங்கம் சாலையில் நடேச ஐயர் பங்களாவில் வேறு ஒரு மீனாட்சியம்மன் கோவிலை உருவாக்கி அங்கு பூஜைகளும் பரிகாரங்களும் நடத்தலாயினர். 1945ஆம் ஆண்டு வரை இங்கு பூஜைகள் நடைபெற்றன. இந்த புதிய மீனாட்சியம்மன் கோவிலுக்கு பெரும்பாலான மக்கள் வராததாலும் கோவில் சிதிலமடைந்ததினாலும் பழையபடி மீனாட்சியம்மன் கோவிலுக்கே அர்ச்சகர்கள் திரும்பினர். ஒத்துழையாமை இயக்கத்திலும் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலும் போராட்ட காலங்களில் களம் கண்ட வைத்தியநாத ஐயர் 1947ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் களத்தில் மதுரை மேலூர் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். இவருக்கு எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. பதவிகளை இவர் விரும்பவும் இல்லை. சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் பல்வேறு மக்கள் நலப் பணிகளை செய்தார் ஐயர். மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட பல தலைவர்களைப் போலவே ஏ. வைத்தியநாத ஐயரும் ஒருவர். நாட்டின் சுதந்திரத்திற்காக தன்னோடு தன் குடும்பத்தையும் நாட்டுக்காக அர்ப்பணம் செய்தவர். தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட கடைநிலை மக்களின் உரிமைகளுக்காக கடைசி வரையிலும் நிலைத்து நின்று போராடி வெற்றி கண்டவர். சேவை என்பதனையே தனது லட்சியமாகவும் குறிக்கோள்களாகவும் கொண்டிருந்தவர். 1955ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் நாளன்று வைத்தியநாத ஐயர் காலமானார். வைத்தியநாத ஐயரின் பூத உடலுக்கு கக்கன் அவர்கள் கொல்லி வைத்துள்ளார். வைத்தியநாத ஐயரின் நினைவு நாளில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து அவரது உருவப்படத்தை ஏந்தி மீனாட்சி அம்மன் சந்நிதியில் இருந்து ஊர்வலமாக சித்திரை வீதிகள் வழியாக கொண்டு செல்லும் நடைமுறை உள்ளது. இவரது சிலை மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு அருகில் 1973ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் நாளில் நிறுவப்பட்டது. மதுரை மாநகராட்சி வார்டு எண் 10 உள்ள ஒரு சாலைக்கு ஏ. வைத்தியநாத ஐயரின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சிம்மக்கல் பகுதியில் ஒரு பூங்கா அமைத்து அந்த பூங்காவுக்கு வைத்தியநாத ஐயரின் பெயரை சூட்டப்பட்டிருந்தது. 1967இல் இப்பூங்கா அகற்றப்பட்டு அந்த இடத்தில் மாவட்ட மைய பொது நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. வைத்தியநாத ஐயர் அவர்கள் ஆற்றிய சட்டமன்ற உரைகள் அனைத்தையும் முனைவர் PS Chandrababu அவர்களால் தொகுக்கப்பட்டு Voice of a Great Soul என்ற புத்தகமாக மதுரையில் உள்ள காந்தி நினைவு அருங்காட்சியகத்தால் வெளியிடப்பட்டது. ஏ. வைத்தியநாத ஐயரின் வாழ்க்கை வரலாற்றை அரிஜன தந்தை அமரர் ஏ. வைத்தியநாத ஐயர் என்ற தலைப்பில் புத்தகத்தையும் முனைவர் PS Chandrababu எழுதியுள்ளார். இப்புத்தகத்தை தமிழ்நாடு ஹரிஜன சேவா சங்கம் 1991இல் பதிப்பித்தது. இதன் மறுபதிப்பு மார்ச் 2012இல் வெளியிடப்பட்டது. 19/12/1999ஆம் தேதியன்று இந்திய அரசு ஏ. வைத்தியநாத ஐயருக்கு தபால் தலையினை வெளியிட்டு பெருமைப்படுத்தியுள்ளது. நன்றி நண்பர்களே, வேறொரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.